அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் வீடியோ பதிவு போடுறதால உங்கள் SunSelvaraj இந்த வீடியோ பதிவு போடுறேன். என்னன்னா, இன்றைக்கி வந்து புதுச்சேரி வரலாற்று சிறப்பு மிக்க அரிக்கமேடு சம்மந்தமாக தான் ஒரு பதிவு. இதை வீடியோலாம் எடுத்துன்னு போனேன். நான் தொல்லியல் துறையில் போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். என்ன காரணம்னா, இந்த என்ட்ரன்ஸில் வந்து இதுதான் அரிக்கமேடுன்ற ஒரு சின்ன ஒரு இதுவும் கிடையாது, ஒரு போர்டு கூட கிடையாதுன்னு வைங்களேன். அதனால் இதில் ஒரு போர்டு வைக்க, என்ட்ரன்ஸில் போர்டு வச்சு அரிக்கமேட்டுக்கு போகும் வழி என்ற இது வரைக்கும் குறிப்பிடணும். அங்கே ஒரு போட் ஹவுஸ், தனியார் போட் ஹவுஸுக்கு போகிற இடத்துல மட்டும்தான் அரிக்கமேடுன்ட்டு போட்டிருக்குது. அதனால் இந்த இடத்துக்கு வர்ற வரைக்கும் மக்களுக்கு இதுதான் அரிக்கமேடுன்னு தெரியணும், இதுதான் மெயின் என்ட்ரன்ஸுன்றது தெரியணும். அது வரைக்கும் குறிப்பிட்டு காட்டணும். இந்த இடத்துல வந்து சுத்தம் பண்ணிவிட்டு பார்க்கிங் வசதி ஏற்படுத்தணும். இந்த நடைபாதையை வந்து பயன்படுத்துறதுக்கு இங்கே கல் போட்டு நிறுத்தி வச்சுருக்காங்க. அதனால் நடைபாதையை வந்து பயன்படுத்தணும். இந்த இடம் வந்து பாதுகாப்பான இடமா கொண்டு வரணும். சுற்றுலா பயணிகள்லாம் வராங்க. இவங்க வந்து ஒரு கழிவறை கூட இல்லை. அதனால் கழிவறையை வந்து இதில் வந்து ஏற்படுத்தி தரணும்னு சொன்னால் இங்கே கட்டடம் கட்ட முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் ஒரு டாய்லெட்டாவது போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாதுகாப்புக்கு சிசிடிவி கேமரா வந்து பொருத்தணும். அந்த இடத்துல நிறையா சுற்றுலா பயணிகள் வந்து, ஏன்னா ஒரு விபரீதம் நடந்துட்டுனா சரி வராது. பாருங்க, புத்துலாம் இருக்குது, ஒரே காடு மாரி இருக்குது. இதை அவங்க செய்யலைனா கூட இந்த 100 நாள் வேலை செய்கிறாங்களா, அவங்கள கூட்டின்னு வந்து அந்த அந்த ஈடன் பீச்சு முகத்துவாரத்து பக்கத்துலாம் வந்து இவங்கள வச்சு சரி பண்ணுறாங்க. அதனால் இங்கேயே வந்து இவங்களை கூட்டின்னு வந்து வேலை கொடுத்து இந்த இடத்த சுத்தம் பண்ணால் கூட நல்லாயிருக்கும். இதெல்லாம் அரசு செய்யணும்னு. நன்றி, வணக்கம்.